சங்கர் அமுதா இருவரும் கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். அவன் ராயபுரத்திலிருந்து பைக்கில் கல்லூரி வருவான். வரும் வழியில் திருவல்லிக்கேணியில் அமுதாவை ஏற்றிக்கொண்டு நுங்கம்பாக்கத்தில் உள்ள லயோலா கல்லூரிக்கு செல்வான். படிக்கும் காலத்திலேயே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பழகியதால் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடந்தேறியது. ஈராண்டுகளுக்கு பின் அவர்களுக்கு சுதா பிறந்தாள். சுதா துருதுருவென இருந்தாள். வாயை திறந்தால் மூடமாட்டாள். எதையும் எளிதில் புரிந்து கொள்வாள். சங்கர் ஒரு நிறுவனத்தில் கணக்காரராக பணியாற்றுகிறான். அமுதா பக்கத்து ஏரியாவில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றுகிறாள். சங்கரின் பெற்றோர் அவனுடன் தான் இருக்கிறார்கள். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். அமுதா தன் மாமனார் மாமியாரிடம் மரியாதையாக நடந்து கொண்டாள். அவர்களை அன்புடன் உபசரித்து அவர்களுக்கு தேவையானவற்றை சரியாக நிறைவேற்றினாள். அவர்கள் கேட்பதற்கு முன்பே அவர்களுக்கு தேவையான காபி, டீ எல்லாவற்றையும் கொடுத்து விடுவாள். அதனால் அவள் மீது அவர்களுக்கு எந்த கோபமும் இல்லை. சுதாவுக்கு 3.5 வயது ஆகிவிட்டது. தான் வேலை செய்யும் பள்ளியிலேயே அவளை சேர்த்து விடலாம் என்று அமுதா கூறியதை சங்கர் ஏற்றுக்கொண்டான். இருவரின் வருமானம் இருப்பதால் வீட்டு வாடகை கொடுப்பதிலும் பள்ளி கட்டணம் செலுத்துவதிலும் அவர்களுக்கு சிரமம் தெரியவில்லை. சங்கரின் அம்மாவுக்கு திடீரென பக்கவாதம் ஏற்பட்டு படுத்த படுக்கையானாள். அவளை கவனித்துக் கொள்ள எப்போதும் பக்கத்திலே ஓர் ஆள் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதனால் அமுதாதான் எல்லாவற்றையும் செய்ய வேண்டியிருந்தது. தன் அம்மாவை போல் நினைத்து மாமியாருக்கு பணிவிடைகள் செய்து வந்தாள். காலப்போக்கில் இது அமுதாவுக்கே சிரமமாக இருந்தது. பள்ளிக்கு சென்று அங்கு பாடம் நடத்திய களைப்போடு வந்து வீட்டு வேலைகளையும் கவனித்து மாமியாரையும் கவனிக்க வேண்டியிருக்கிறதே என்று மலைப்பாக கருத தொடங்கினாள். இது குறித்து தன் கணவன் வந்ததும் பேச வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அன்று இரவு, என்னங்க ஒரே சிரமமாக இருக்குங்க, பள்ளிக்கு போய் பாடம் நடத்திட்டு வீட்டுக்கு வந்து உணவு சமைச்சு விட்டு வீட்டு வேலைகளையெல்லாம் பார்த்துட்டு உங்கள் அம்மாவுக்கு வேற பணிவிடை செய்வது ரொம்ப சுமையாக இருக்குங்க. உங்கள் அம்மாவை மட்டும் கவனிச்சிக்கிற மாதிரி ஒரு வேலைக்காரி வச்சுட்டா எனக்கு சிரமம் குறையுமுங்க என்றாள். சரி, நான் விரைவில் ஏற்பாடு பண்ணுறேன் என்றான் சங்கர்.
வேலைக்காரி சேர்த்தும் எந்த பயனும் இல்லை. யாரும் சரியாக வேலை செய்வதில்லை. பணத்துக்காக செய்பவளும் உறவாக இருந்து செய்பவளுக்கும் இடையே வித்தியாசம் இல்லையா? அதெல்லாம் சரியாக வராதுடா என்று அம்மா அவ்வப்போது குறை சொல்லி வந்தாள். அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். அமுதா, நீ இந்த வருஷத்தோட உன் வேலையை விட்டுடு. அம்மாவை நல்லா கவனிச்சுக்க. வீட்டு வேலையை பார்த்துட்டு அம்மாவை கவனிச்சிட்டா போதும். நீ வேலைக்கு போய் சிரமப்பட வேண்டாம் என்று உறுதியாக கூறினான். என்னங்க சொல்கிறீங்க? நானும் நீங்களும் வேலை செய்கிறதுனால தான் நம் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்க முடியுது. நாமும் நல்லபடியாக குடும்பத்தை நடத்துகிறோம். உங்களோட சம்பளத்தை மட்டும் வச்சுக்கின்னு நாம் நல்லபடியாக குடும்பம் நடத்த முடியாதுங்க. நமக்கு ரொம்ப சிரமமாக போயிடும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும். அதனால் வேண்டாங்க, உங்கள் முடிவை மாற்றிக்கங்க என்றாள். இல்லை அமுதா, எனக்கு அம்மா தான் முக்கியம். நீ சம்பாதிக்கிற பணம் தேவையில்லை. என்னோடய சம்பளத்தில் குடும்பம் நடத்திடலாம். நீ வேலையை விட்டுடு என்றான் சங்கர் உறுதியாக. இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியது. சங்கர் தன் அம்மாவுக்காக அமுதாவை வேலையை விடுமாறு சொல்லிக்கொண்டே இருந்தான். அவள் எதிர்த்து பேசிக்கொண்டே இருந்தாள். தன்னுடைய வருமானம் இல்லை என்றால் குடும்பம் நடத்துவதும் பிள்ளையை நன்றாக படிக்க வைப்பதும் இயலாமல் போய்விடும் என்று எண்ணினாள். எனவே அவள் தொடர்ந்து தன் கணவனிடம் எதிர்வாக்குவாதம் செய்து கொண்டே இருந்தாள். இப்போது தம்பதியருக்கிடையே விரிசல் ஏற்பட்டுவிட்டது. சில நாட்களாக இருவருக்குமே பேச்சுவார்த்தை இல்லை. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் எதிரும் புதிருமாக இருந்து வந்தனர். இருப்பினும் அவள் வேலைக்கு போவதை நிறுத்தவில்லை. மாமியாருக்கு பணிவிடை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டாள். இது சங்கருக்கு கோபத்தை தூண்டியது. ஒரு நாள் தன் அம்மா அவனிடம் தன் மருமகள் பற்றி குறை பேசினாள். டாய்லெட்டுக்கு கூட்டி செல்ல ஆள் இல்லாமல் நான் தவிக்கிறேன்டா என்று அழுது புலம்பினாள். அது சங்கரின் மனதை கரைய செய்தது. அதே நேரத்தில் அது தன் மனைவி மீது கோபத்தை தூண்டியது. ஏ அமுதா, நீ உன்னோட மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கே? ஒழுங்கா நீ வேலையை விட்டுட்டு என் அம்மாவுக்கு ஒத்தையாசையாக இருக்கிறதா இருந்தா இங்கே இரு, இல்லைனா நீ உன்னோட அம்மா வீட்டுக்கு கிளம்பு என்று கடுமையாக பேசிவிட்டான். இது அமுதாவின் மனதை வெகுவாக காயப்படுத்திவிட்டது. காதலித்து கல்யாணம் செய்து கொண்ட இவரே என்னை புரிந்து கொள்ளாமல் இப்படி கடுமையாக பேசிவிட்டாரே.
இனி எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்லை. என்னால் தனியாக வாழ முடியும். நான் என் சம்பாத்தியத்தில் என் பிள்ளையை நன்றாக படிக்க வைப்பேன் என்று மனதில் துணிச்சலை வரவைத்து கொண்டு மறுநாள் தன் அம்மா வீட்டுக்கு புறப்பட்டு விட்டாள். இதோ அவள் தாய் தன்னோட தாய் வீட்டிற்கு வந்து ஈராண்டுகள் ஓடிவிட்டன. அமுதாவின் தாய் வீட்டில் அவளுடைய அம்மாவும் அவளின் அண்ணன் அண்ணியும் இருந்தனர். அவர்களோடு தான் அவள் தன் பிள்ளையையும் வைத்து கொண்டு நாள்களை கழித்து வருகிறாள். சங்கர் தன் மகளை பார்ப்பதற்காக அவ்வப்போது வந்து சென்றான். இப்போது சுதா நன்றாக வளர்ந்து விட்டாள். நன்றாக பேசுகிறாள். அறிவு முதிர்ச்சியோடு நடந்து கொள்கிறாள். அவ்வப்போது வந்து சந்திக்கும் அப்பாவோடு சேர்ந்து ஊர் சுற்றுகிறாள். தான் விரும்பியதை அப்பாவிடம் கேட்டு வாங்கிக் கொள்கிறாள். அப்பாவை விட்டு பிரிந்தால் அவர் மீண்டும் எப்போது வருவார் என்ற ஏக்கத்தில் இருந்தாள். அமுதாவோ தன் மகளோடு அன்பாக கூட பேச முடியாத நிலையில் மனச்சுமையுடன் மன இறுக்கத்தோடும் இருந்தாள். வேலைக்கு போய் சம்பாதித்ததும் நிம்மதி இல்லாமல் நாள்களை கழித்து வந்தாள். அம்மா வீட்டிலும் எவ்வளவு காலம்தான் வெட்டியாய் பொழுதை கழிப்பது? ஜாடை மாடையாக அக்கம் பக்கத்தினர் பேசுவதை கேட்டாள். காலப்போக்கில் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு அவர்களின் பேச்சு அவள் மனதை காயப்படுத்திவிட்டது. இதனால் மனமுடைந்தாள். ஒரு நாள் சுதாவை பார்க்க சங்கர் வந்தான். அப்போது அவள், அப்பா, நான் எப்போதும் உங்களோடு இருக்க முடியாதா? ஏன் மாதம் ஒரு தடவை வந்து என்னை பார்க்குறீங்க? அம்மாவோட நீங்கள் பேச மாட்டீங்களா என்றாள். சுதா கண்ணு, நானும் உங்கள் அம்மாவும் பிரிஞ்சிட்டோம். அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பேசாமல் இருக்கோம் என்றான். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர மாட்டீங்களா? எல்லோரும் சேர்ந்து ஒன்றா இருக்கலாம்ப்பா. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா என்று கெஞ்சும் குரலில் கொஞ்சினாள். அப்படின்னா நீ இதை பற்றி உன் அம்மாவிடம் பேசிப்பார். அவர் சம்மதம் தெரிவித்தால் என்றால் எனக்கு சம்மதம் தான் என்றான். சுதா தன் அம்மாவிடம் மனம் விட்டு பேசினாள். தன் ஆசையை தன் அம்மாவிடம் எடுத்து சொன்னாள். அம்மா, நீயும் அப்பாவும் ஒன்றா சேருங்கம்மா. அப்பாவோட பேசுங்கம்மா. நாம் எல்லோரும் ஒன்றா ஒரே வீட்டில் இருப்போம் என்று கெஞ்சினாள். அவரோடு என்னால் வாழ முடியாது. அவர் என்னோட உணர்வுகளை புரிஞ்சிக்கவே இல்லை. அவருக்கு என் மேலே அன்பே இல்லை. அவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலை. அவரை பற்றி என்னிடம் இனிமே பேசாதே என்று கோபமாக கத்தினாள். அம்மாவின் கோபத்தை கண்டு சுதா பயந்து போய்விட்டாள். இருந்தாலும் அம்மா அப்பா இருவரையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும் என உறுதி கொண்டாள்.
அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்கத் தொடங்கினாள். அன்றாடம் தொலைக்காட்சி தொடர்களை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு குடும்ப உறவுகளை எவ்வாறு வெட்டுவது ஒட்டுவது என்பதெல்லாம் தெரிந்திருப்பதில் வியப்பில்லை. பிள்ளைகளுக்கு பாட நூல்களை விட படக்காட்சிகள்தாம் மனதில் பசையாக ஒட்டி கொள்கின்றன. அதுபோலவே சுதாவின் மனதிலும் பல்வேறு காட்சிகள் பதிவாகியிருந்தன. தன் பாட்டியோடு ஒன்றாக அமர்ந்து தொலைக்காட்சி தொடர்களை பார்த்து கொண்டே தன் அம்மா அப்பா பற்றி யோசித்து கொண்டே அவளுக்கு திடீரென ஒரு யோசனை தோன்றியது. அம்மா தன்னோட அப்பாவுக்கு ஒன்றாக சேர்கிற வரை நான் அவளிடம் பேசப்போவதில்லை என்று முடிவெடுத்தாள். அன்று முதல் சுதா தன் அம்மாவிடம் பேசாமல் இருந்து வந்தாள். அது மட்டுமில்லாமல் அவள் பேச்சுக்கு முரணாக செயல்பட தொடங்கினாள். இது அமுதாவின் மனதை மிகவும் வருத்தியது. கணவனும் பிரிந்து விட்டான். பெற்றெடுத்த பிள்ளையையும் தன்னோடு பேசுவதில்லை. எதற்காக வாழணும் என்ற எண்ணமெல்லாம் வந்து சென்றது. தனித்து விடப்பட்டவளைப் போல ஆகிவிட்டாள். வாழ்க்கையே அவளுக்கு நெருக்கடியாகிவிட்டது. உலகமே இருட்டானதை போன்று உணர்ந்தாள். மகளின் போக்கு நாளுக்கு நாள் கடுமையானது. நன்றாக சாப்பிடுவதில்லை, நன்றாக படிப்பதில்லை, யாருடனும் ஒழுங்காக பேசுவதில்லை. இப்படியே போனால் அவள் மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டு விடுவாள். அவள் மனதில் தன்னை பற்றிய தவறான பிம்பம் பதிவாகிவிடுமே என்று அஞ்சினாள். மனவேதனையுடன் வேலைக்கு சென்று வந்து வீட்டில் நுழையும் போது தன் அண்ணி அம்மாவிடம் மிக கடுமையாக நடந்து கொண்டதை கண்ட அவள் பதறினாள். ஏங்க அண்ணி அம்மாவிடம் இப்படி கடுமையாக நடந்துக்கிறீங்க? அவங்க காஃபி தானே கேட்டாங்க, அதுக்கு போய் இப்படி சத்தமாக பேசுகிறீங்க? அவங்களே உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களிடம் இவ்வளவு கடுமையாக நடந்துக்கலாமா என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாள். அவங்க அப்பப்போ காப்பி சுடு தண்ணி எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நானும் கொடுத்துட்டே இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதுக்கு போய் ரொம்ப சத்தம் போட்டால் சும்மாவா இருப்பாங்க? இவ்வளவு செய்கிற என் மீது அவங்களுக்கு ஒரு நன்றி உணர்வு இருக்க வேண்டாமா என்று அண்ணி கோபத்துடன் கேட்டாள். சரி, அதுக்காக இவ்வளவு சத்தமாவா பேசுவீங்க? அவங்களுக்கு உடம்பு சரியில்லை தானே, அவங்களிடம் கொஞ்சம் கரிசனமாக நடந்துக்க கூடாதா அண்ணி என்றாள் அமுதா. கரிசனத்தை பற்றி நீ சொல்ல வந்துட்டியாக்கும். நீயே உன்னோட மாமியாவை ஒழுங்காக கவனிச்சிக்காம தானே புருஷன் வீட்டை விட்டுட்டு வந்த. நீ உன்னோட மாமியா மேலே கரிசனம் காட்டாமல் நான் மட்டும் என்னோட மாமியா மேலே கரிசனம் காட்டணுமாக்கும். முதல்ல நீ இங்கிருந்து உன்னோட புருஷன் வீட்டுக்கு கிளம்பி போய் உன்னோட மாமியா ஒழுங்காக கவனிச்சுக்கோ, பிறகு வந்து நீ அறிவுரை சொல்லு என்று காரசாரமாக பேசினாள். அண்ணியின் பேச்சு அமுதாவின் மனதை தாக்கியது. பதிலேதும் பேச முடியாத ஊமையாக நின்றாள். தன்னுடைய அவசர புத்தியால் கணவனை பிரிந்து வாழ்க்கையை இழந்து எல்லோரிடமும் பேச்சு வாங்கி கொண்டு உள்ளதே என மனம் வெதும்பினாள். கணவனின் சொற்படி கேட்டு நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாமே என்று எண்ணினாள். அம்மா அங்கிருந்து விலகிச் சென்றதும் அத்தையை பார்த்து புன்முறுவல் பூத்தாள் சுதா. தான் சொன்ன மாதிரி தன் அம்மாவிடம் அத்தை பேசியதற்காக புன்னகை மூலம் அவள் நன்றி தெரிவித்தாள். அம்மாவின் மனதை மாற்றுவதற்காகவே சுதா தன் அத்தையிடம் அவ்வாறு பேசுமாறு அவள் கேட்டுக்கொண்டிருந்தாள். இரவு முழுக்க அமுதா யோசனையில் மூழ்கினாள். தூக்கம் வராமல் இப்படியும் அப்படியும் புரண்டு புரண்டு படுத்தாள். என்னதான் சிரமமானாலும் கணவனோடு சேர்ந்து வாழ்வதே தனக்கு மதிப்பை தரும் என்பதை உணர்ந்தாள். தீர்க்கமான முடிவு மனதுக்குள் தோன்றியதை எண்ணி மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியில் உறங்கிவிட்டாள். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி. சுதா தூக்கத்திலிருந்து விழித்தெழுவதை எதிர்பார்த்திருந்தாள். அவள் எழுந்ததும் அவளிடம் சென்று, சுதா, அம்மா ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். நானும் உங்கள் அப்பாவும் ஒன்றா சேர போகிறோம். நீ எப்போவே உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு என்றாள். அம்மாவின் மனமாற்றத்தை கண்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்த சுதா தன் அப்பாவுக்கு ஃபோன் செய்து, அப்பா, நீங்கள் இப்போவே வந்து அம்மாவையும் என்னையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா என்று சொல் அழைப்பதை துண்டித்தாள். சங்கர் வந்தவுடன் அமுதா பேச தொடங்கினாள். என்னங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இத்தனை நாள் உங்கள் அருமை தெரியாமல் நான் என்னோடய வாழ்க்கையை வீணாக்கிட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி நான் என்னோடய வேலையை விட்டுறேன். உங்கள் அம்மாவை நல்லா கவனிச்சிக்கிறேன். வீட்டிலேயே டியூஷன் எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு சம்மதமா என்று பணிவோடு கேட்டாள். மன்னிப்பெல்லாம் எதுக்கு சுதா, நீ உன்னோட வேலையை விட வேண்டாம். நீ உன் விருப்பம் போல் வேலைக்கு போகலாம். அம்மா இப்போ குணமாயிட்டு வராங்க. ஒரு பணிப்பெண் தினமும் வந்து கவனிச்சுட்டு போகிறா. அவள் மேலே அம்மாவுக்கு ஒரு விதமான அன்பு ஏற்பட்டு போச்சு. அதனால் உனக்கு இனி சிரமம் இருக்காது. இத்தனை வருஷமாக நீ எவ்வளோ சிரமப்பட்டுட்ட. நீ சிரமப்பட்டது போதும். இனி நீ உன் விருப்பம் போல் நடந்துக்க அமுதா என்றாள். சங்கர் பேச பேச அமுதாவின் கண்களில் கண்ணீர் கசிந்தது. அவனுடைய கையை இறுக பற்றி கொண்டு தன் அன்பை பரிமாறினாள். அம்மாவை தன் அப்பாவோடு சேர்த்து வைத்த மகிழ்ச்சியில் சுதா தன் அப்பாவின் செல்போனில் கார்ட்டூன் படம் பார்க்கத் தொடங்கினாள். இந்த கதை எப்படி இருந்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.